ஹலோ, இன்னைக்கு ஒரு லவ் ரிலேஷன்ஷிப் ரீடிங். நீங்கள் ஏன் உங்களுடைய பர்சனை மீட் பண்ணீங்க? சில பேர் சொன்ன மாதிரி க்ரஷ்ஷாக இருக்கலாம், சில பேர் ஆல்ரெடி பேசிகிட்டு இருக்கலாம், சில பேர் பேசிட்டு பிரேக்கப்பாக இருக்கலாம். அந்த மாதிரி சுச்சுவேஷன்ஸ் இருக்குன்னா இந்த ரீடிங் உங்களுக்காக. நீங்கள் ஏன் அவங்கள மீட் பண்ணீங்க? என்ன ஏதாவது ரீசன்ஸ் இருக்கா? என்ன விஷயம்ன்றதை பற்றி இன்னைக்கு பார்க்கலாம். சரி, பைல் செலெக்ஷன் பண்ணிக்கோங்க. Pile 1, okay fine. Okay, pile 1, pile 2 and pile 3. Pile 1, pile 2, pile 3. சரியா தெரியுதுன்னு நினைக்கிறேன். Pile 1, pile 2 and pile 3 select பண்ணிக்கோங்க. உங்கள் பர்சனை நீங்கள் எதுக்காக மீட் பண்ணீங்க, ஏன் மீட் பண்ணீங்க, எதனா ஒரு விஷயம் இருக்குதா, என்ன விஷயம்ன்றதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். செலக்ட் பண்ணியாச்சா? Pile 1, pile 1 select பண்ணவங்க, நீங்கள் உங்களோட Person மீட் பண்ணீங்க, என்ன ரீசன்? Pile 1, pile 1 நீங்கள் உங்கள் Person நீங்கள் மீட் பண்ணும்போது ஒரு லைஃப் சேஞ்சிங் டைம் அந்த மாதிரியான ஒரு பீரியடில் தான் நீங்கள் மீட் பண்ணியிருக்கேன். லைஃப் சேஞ்சிங்னா நீங்கள் ஏதோ சம்திங் ஒரு விஷயத்துலேருந்து வெளியில் வந்து நீங்கள் ஒரு ஹீலிங் பீரியடில் இருக்கும்போது நீங்கள் உங்கள் பர்சனை மீட் பண்ண மாதிரி இருக்கலாம். ஒரு ஹீலிங் ப்ராசஸ் நடந்துட்டு இருக்கும்போது உங்களுக்கு ஒரு விஷயத்துலேருந்து எண்ட் ஆகிட்டு இன்னொரு விஷயம் எண்ட் ஆகிட்டு நீங்கள் அதுக்கான ஹீலிங் எடுத்துகிட்டு இருக்கும்போது நீங்கள் உங்கள் பர்சனை மீட் பண்ண மாதிரி இருக்குது. ஸ்கார்பியோ, உங்களுடைய சார்ட்டில் வீனஸ் இருக்கலாம். Water signs Aries, Leo, Sagittarius இருக்க வாய்ப்பு இருக்குது. உங்கள் சைனாக இருக்கலாம், உங்கள் Person சைனாக இருக்கலாம். உங்கள் பர்சனை நீங்கள் ஏன் மீட் பண்ணீங்க?
ஏன் மீட் பண்ணீங்கன்னா நீங்கள் மேனிஃபெஸ்டேஷன் பண்ணீங்க. உங்களுக்கு நீங்கள் நினைக்கிற மாதிரியான ஒரு Person உங்களுக்கு வேணும், உங்களுடைய லைஃப் சேஞ்ச் ஆகணும், எல்லா விதத்துலேயும் உங்களுக்காக சப்போர்ட் பண்ணணும், உங்களுக்காக ஒருத்தவங்க வந்துட்டு ஃபைட் பண்ணணும், உங்களுக்காக ஸ்டாண்ட் ஒரு Person எடுக்கணுன்றதுக்காக ஒரு ட்ரூ லவ், ஒரு சோல்மேட், ட்வின் ஃப்ளேம், என்ன வேணாலும் இருக்கு. நீங்கள் அந்த மாதிரி வந்து நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணியிருக்கிறீங்க. உங்களுக்கான ஒரு ட்ரூ சோல்மேட், ட்வின் ஃப்ளேம் இப்போ நீங்கள் மீட் பண்ண பர்சனாக இருக்கலாம். யூனிவர்ஸ் உங்களை அதனால தான் உங்களை வந்து ரெண்டு பேரை வந்துட்டு சில பேர் இப்போதைக்கு வந்து ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் ஒரு அந்த மாதிரியான ஒரு விஷயத்துல தான் இருக்கிற மாதிரி இருக்குது. இப்போதைக்கு ஃப்ரெண்ட்ஷிப்ன்ற மாதிரி இருக்குது. சம்டைம்ஸ் மேல் ஆர் ஃபீமேல் நீங்கள் யோசிச்சிருப்பீங்க, இந்த பர்சனை நம்ம ஏன் மீட் பண்ணோம், மீட் பண்ணதுக்கப்புறம் நம்ம லைஃப்பில் சில விஷயங்கள் சேஞ்சஸ் வந்திருக்கு, நம்மளுடைய ஹீலிங் ப்ராசஸ், ஹீலிங்ன்றது இன்னும் ஃபாஸ்ட் ஸ்பீடப் எடுத்து சீக்கிரமே நம்ம ஹீல் ஆன மாதிரியான சுச்சுவேஷன்ஸ் ஃபீல் இருக்குது. ஏன் மீட் பண்ணோன்றதை நீங்கள் யோசிச்சுட்டே தான் இருக்கிறீங்க. இவங்க உங்களுடைய நீங்கள் தான் மேனிஃபெஸ்ட் பண்ணீங்க, இந்த மாதிரியான ஒரு பர்சனை நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணீங்க. நீங்கள் வேண்டுற கடவுள் யூனிவர்ஸ் உங்களுக்கு இந்த பர்சனை கண்ணில் காட்டியிருக்கிறாங்க. ஒரு ஒரு இந்த பைல் செலக்ட் பண்ணவங்க நீங்கள் மீட் பண்ண Person வந்துட்டு இப்போது வந்துட்டு ஒரு ஒரு கிளியர் சைன் கொடுக்காம ஜஸ்ட் ஒரு ஃப்ரெண்ட் ஜோன்லேயே உங்களை வைக்கிற மாதிரியான ஃபீலிங் இருக்கும் உங்களுக்கு. சம்டைம்ஸ் நீங்கள் கன்ஃபியூஸ் ஆகுற மாதிரி இருக்குது, இது லவ் ஆர் ஃப்ரெண்ட்ஷிப்ன்ற மாதிரி. இது ஃப்ரெண்ட்ஷிப்ன்ற மாதிரியான ஒரு ஜோன்லேருந்து மாறி ஒரு ரிலேஷன்ஷிப், ஒரு லவ்ன்ற அந்த மாதிரியான ஒரு சில பேருக்கு சுச்சுவேஷன்ஷிப் கேட்குது. எனக்கு சுச்சுவேஷன்ஷிப் தெரியுது. மேபி நீங்கள் சிங்கிளாக இருக்கிறீங்க, நீங்கள் ஒரு ஒரு நெக்ஸ்ட் ரிலேஷன்ஷிப்பில் போகணும்னு நினைக்கிறாங்க, சுச்சுவேஷன்ஷிப். கண்டிப்பாக இது ஒரு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, ஒரு நல்ல பார்ட்னர், உங்களுக்கான பார்ட்னர், உங்களுக்கு ஒரு லைஃப் சேஞ்சிங் கொடுக்கக்கூடிய ஒரு பார்ட்னர். நீங்கள் எதிர்பார்த்தது தான், நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணது தான். கண்டிப்பாக இது ஒரு true love, true soulmate, true twin flame, கடவுள்கிட்டேருந்து universe கிட்டேருந்து உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு லவ். ஓகே, இதுதான் Pile 1 செலக்ட் பண்ணவங்க உங்களுக்கான ரீடிங். ஹோப் இந்த மெசேஜஸ் உங்களுக்கு ரெசனேட் ஆயிருக்கும் என்று. ரெசனேட் ஆகியிருந்ததுன்னா கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Okay, take care, God bless. Pile 2 select பண்ணவங்க, Pile 2 select பண்ணவங்க உங்களுக்கான ரீடிங்.
Pile 2 நீங்கள் செலக்ட் பண்ணியிருக்கிறவங்க எப்படி, நீங்கள் ஏன் இந்த பர்சனை மீட் பண்ணீங்கன்னா, ஏதோ ஒரு க்ரியேட்டிவ், ஒரு பிஸ்னஸ் ஃபீல்டு, இல்லை ஏதோ ஒரு எஜுகேஷ்னல் ஒர்க், ஏதோ ஒரு பார்ட்னர்ஷிப், அந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷனில் ஆஃபீஸ் ஸ்பேஸில் இந்த மாதிரியான இடத்துல நீங்கள் இந்த பர்சனை மீட் பண்ண மாதிரி இருக்கலாம். சேர்ந்து ஒர்க் பண்ணுற மாதிரி, சில விஷயங்கள் க்ரியேட் பண்ணுற மாதிரி எனக்கு இங்கே தெரியுது. நீங்கள் ஏன் இந்த பர்சனை மீட் பண்ணுறீங்க? நீங்கள் ஏன் இந்த பர்சனை மீட் பண்ணீங்க? உங்களுக்கான ஆன்சர். <laughs> ஓகே, நீங்கள் க்ரியேட் பண்ணிகிட்ருக்கீங்க. சில பேர் உங்களுடைய லைஃப் சேஞ்சிங், சில பேர் உங்களுடைய லைஃப் பர்பஸ், சில பேர் உங்களுடைய ஒரு க்ரியேட்டிவான சில விஷயங்கள் நீங்கள் லைஃப்பில் சேஞ்ச் பண்ணணும், உங்களுக்கான ஒரு எம்பையர் நீங்கள் உருவாக்கணும்னு சொல்லி நினச்சிட்டு உங்களுடைய ட்ரீம்ஸ், உங்களுடைய என்ன மாதிரியான விஷயங்கள் நீங்கள் மாற்றணும்னு நினைக்கிறீங்களோ அந்த மாதிரியான விஷயங்கள் நீங்கள் பண்ணிட்டு இருக்கும்போது நீங்கள் உங்களுடைய லைஃப் பாத்தில் போகிற அந்த ஜேர்னி, அந்த பாத்தில் இந்த பர்சனை நீங்கள் மீட் பண்ணியிருக்கீங்க. ஆல்ரெடி நீங்கள் வந்து இன்னமும் நீங்கள் பாஸ்ட்லேருந்து வெளியில் வராத மாதிரி இருக்குது. பாஸ்ட்லேருந்து நீங்கள் இன்னும் முழுசாக வெளியில் வரல. உங்கள் லைஃப்பில் பாஸ்ட் இன்னொரு பர்சனோட எனர்ஜி இங்கே இருக்குது. அதுலேருந்து நீங்கள் முழுசாக வெளியில் வரல. அதில் வெளியில் வராத போதே நீங்கள் இந்த Person உங்களுடைய லைஃப்பில் என்ட்ரி கொடுத்துருக்குறாங்க. அதெல்லாம் நீங்கள் கொஞ்சம் கன்ஃபியூஸ்டாக இருக்கிற மாதிரி இருக்குது. Pile 2 நீங்கள் ஜூபிட்டர் உங்களுடைய சார்ட்டில் இருக்கலாம். நார்த் நோடு இருக்கு. நார்த் நோடு கண்டிப்பாக பாஸ்ட்லேருந்து நீங்கள் வெளியில் வரல. ஏதோ ஒரு விஷயம் நீங்கள் பாஸ்டில் நடந்திருக்கு. அந்த விஷயத்தில் நீங்கள் முழுசாக வர்றதுக்கு முன்னாடியே நீங்கள் வந்து உங்களுடைய லைஃப்க்கான ஒரு பார்ட் நீங்கள் சூஸ் பண்ணி நீங்கள் வந்துட்டு உங்கள் லைஃப்க்காக நீங்கள் உங்கள் ட்ரீம்ஸ் கோல்ஸ்க்காக நீங்கள் ஒர்க் பண்ணிவிட்டு சில விஷயங்களுக்காக சில பேர் அப்ராடில் இருக்கலாம், சில பேர் அப்ராட் போகிற அந்த சான்ஸுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கலாம். நீங்கள் அதுக்கான விஷயங்கள் நீங்கள் உங்கள் ஆஃபீஸ் ஒர்க் அந்த மாதிரி ஒர்க்காக நீங்கள் வெயிட் பண்ணிவிட்டு நீங்கள் அதை ப்ராசஸ் பண்ணிட்டு இருக்கும்போது இந்த Person உங்களோட லைஃப்பில் என்ட்ரி கொடுத்துருக்கலாம். உங்கள் பார்த்த உடனே உங்கள் லைஃப்பில் சில விஷயங்கள் பட்டர்ஃப்ளைஸ் ஏன்னு உங்களுக்கு புரியல, உங்களுக்கு கன்ஃபியூஸ்டாக இருக்கிறீங்க. இமோஷ்னலி அதிகமாக நீங்கள் எனர்ஜெட்டிக்கலாக அந்த Person கிட்ட நீங்கள் அட்ராக்ட் ஆகிட்டு போயிட்டே இருக்கிற மாதிரி இருக்குது. நீங்கள் என்ன தான் நீங்கள் தூரமாக விலகி இருக்கணும்னு சொல்லி நினச்சாலும் கண்ட்ரோல் பண்ண முடியவில்லை. இதனாலேயே நீங்கள் அதிக யோசனை பண்ணிட்டு இருக்கீங்க. இது ஒரு நியூ ஆப்பர்ச்சுனிட்டி, உங்களுக்கான ஒரு நியூ ஆப்பர்ச்சுனிட்டி.
Same pile 1, pile 1, pile 2 ரெண்டுமே நீங்கள் பார்க்குற மாதிரி இருக்குது. பைல் 1 பார்க்குறவங்க பைல் 2 பார்க்குறவங்க பைல் 1 பார்க்குற மாதிரி இருக்குது. கண்டிப்பாக இது வந்துட்டு இவ்வளோ ஷஃபிள்ஸ் பண்ணி சேம் கார்ட்ஸ். உங்களுடைய லைஃப் சேஞ்சிங், இவங்க தான் உங்களுடைய ஒரு ட்ரூ Person. இன்கேஸ் நீங்கள் கன்ஃபியூஷனில் இருக்கீங்க, பாஸ்ட்லேருந்து வெளியில் வரல, நீங்கள் பாஸ்ட் பர்சனுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க, பாஸ்ட் Person வருவாங்கன்னு நினச்சிங்கன்னா past person in and out வந்துட்டு வந்துட்டு கொஞ்சம் முகம் காட்டிட்டு கொஞ்சம் என்டர்டெயின்மெண்ட் பண்ணிட்டு போகிற பர்சனாக தான் இருப்பாங்க, மேல் ஆர் ஃபீமேல். நீங்கள் இப்போ ஒரு நியூ பார்ட் சூஸ் பண்ண மாதிரி நீங்கள் ஒரு நியூ Person, நீங்கள் உங்கள் லைஃப்பில் என்ட்ரி ஆகி இருக்கிற பர்சனை நீங்கள் சூஸ் பண்ணுவீங்கன்னா உங்களுடைய லைஃப் சேஞ்ச், ஒரு நல்ல சேஞ்ச். நீங்கள் எதிர்பார்க்குற அத்தனை விஷயங்களும் ரெண்டு பேருமே சேர்ந்து ஒரு நியூ லைஃப், ஒரு நியூ ஒரு உலகமே உருவாக்குற மாதிரி இருக்கு. இதுதான் உங்களுடைய ஏன் எதுக்காக நீங்கள் இந்த பர்சனை மீட் பண்ணீங்கன்றதுக்கான ஒரு ரீசன். கண்டிப்பாக இந்த Person உங்களுக்காக எல்லா விதத்துலேயும் ஸ்டாண்ட் பண்ணுவாங்க. என்ன விஷயமா இருந்தாலும் உங்களுக்கு உங்கள் பக்கத்துலேயே இருந்தே உங்களை ரொம்பவே ப்ரொடெக்ட் பண்ணுவாங்க, ரொம்பவே பாசமாக இருப்பாங்க. சில பேர் ஏதோ சொல்ல வந்தேன், அதுக்குள்ளே பேசிகிட்டு இருக்கும்போது ஜஸ்ட் மிஸ் பண்ணிட்டேன். ஓகே, நீங்கள் உங்கள் லைஃப்பில் மிஸ் பண்ணிடாதீங்க இந்த மாதிரியான ஒரு நல்ல பர்சனை. பாஸ்ட் பர்சனோட ஒரு அந்த ஒரு பாண்ட்லேயே இருந்துட்டு அந்த பாஸ்ட் உங்களுக்கு எப்பவுமே உங்களுக்கு வந்துட்டு உங்களுடைய எனர்ஜியில் செட் ஆகாத ஒரு Person, உங்களுக்காக எப்போவுமே உங்களுக்காக பேசாத Person, எப்போவுமே உங்களுக்காக எந்த விதத்துலேயும் நீங்கள் ஒரு கஷ்டம்னு இருக்கும்போது, நீங்கள் எதனா ஒரு ஹார்ட் அந்த மாதிரியான சுச்சுவேஷனில் இருக்கும்போது உங்களுக்கு எப்போவுமே சப்போர்ட் பண்ணாத ஒரு பர்சனுக்காக நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கிறத விட மூவ் ஆன் பண்ணிவிட்டு நியூ லைஃப், நியூ Person. சில பேருக்கு இனிமேல் தான் வரதா கூட இருக்கலாம் நியூ Person. வர Person கூட உங்கள் லைஃப் நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு முடிவு எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு நல்ல லைஃப் அமையும். சில பேருக்கு மேரேஜ் ப்ரொப்போசலாக கூட வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது. நீங்கள் லவ்னு பார்க்காம மேரேஜ் அப்புறம் கூட உங்களுக்கு லவ் வர மாதிரியான சான்சஸ் இருக்குது. சில பேருக்கு வந்துட்டு அந்த மாதிரி உங்கள் வீட்டில் பார்க்குற அந்த வரன், அதில் வரக்கூடிய ஒரு Person male or female, அவங்க உங்களுடைய ட்ரூ சோல்மேட் ட்வின் ஃப்ளேமாக இருக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அதனால் விழிப்புணர்வுடன் செயல்படவும். <laughs> ஓகே, Pile 3 போலாமா? உங்களுக்கு இந்த மெசேஜஸ் ரெசனேட் ஆகி இருந்ததுன்னா கமெண்ட்ஸில் கண்டிப்பாக தெரியப்படுத்துங்க. Okay, take care, God bless.
Pile 3 நீங்கள் செலக்ட் பண்ணவங்க, Pile 3, okay, Pile 3 நீங்கள் செலக்ட், ஓகே, <laughs> Pile 3 எடுத்த உடனே வந்து விழுந்தது. என்னடா இதுன்னு பார்த்தேன். Pile 3 நீங்கள் வந்து உங்கள் லைஃப்பில் வந்து நிறைய லெசன்ஸ் கற்றுக்கிட்டு லைஃப்பில் நிறைய விஷயங்களை சாக்ரிஃபைஸ் பண்ணிட்டு உங்களுடைய லைஃப் பர்பஸ்க்காக மட்டுமே நீங்கள் வேலை பண்ணக்கூடிய பர்சனாக இருக்கீங்க. உங்கள் ட்ரீம்ஸ் பின்னாடி ஓடக்கூடிய பர்சனாக இருக்கீங்க. இந்த கார்டும் பார்த்துடலாம். ஓகே, நான் அப்புறமா இந்த கார்ட்ஸ் பார்த்தேன். சீக்ரெட் அதுதான் சேம். நீங்கள் உங்களுடைய லைஃப் பர்பஸ் நீங்கள் நிறைய சாக்ரிஃபைஸ் பண்ணியிருக்கீங்க, நிறைய ஏமாற்றம் பண்ணியிருக்கீங்க, பார்த்துருக்கீங்க. Pile 1 Pile 2 compare பண்ணால் அவங்கள விட அதிகமான விஷயங்கள் நீங்கள் சாக்ரிஃபைஸ் பண்ணியிருக்கிற மாதிரி இருக்குது. நிறைய பெயின் நீங்கள் அனுபவித்த மாதிரி இருக்குது. பெயின்ன்றது எல்லாருமே பெயினாக இருக்கும். இருந்தாலும் எல்லாத்த விட அதிகமான விஷயங்கள் நீங்கள் வந்துட்டு லவ் விஷயம், ரிலேஷன்ஷிப் இந்த மாதிரி விஷயம் மட்டும் இல்லை, உங்கள் லைஃப்பில் நிறைய விஷயங்கள்லாம் நீங்கள் எதிர்பார்த்தது உங்களுக்கு கிடைக்காம தான் இருக்குது. நிறைய விஷயங்கள்ல வந்துட்டு நீங்கள் இன்னமும் நீங்கள் வந்துட்டு நிறைய விஷயங்கள் நீங்கள் கடவுள்கிட்ட ப்ரே பண்ணிட்டு இருந்திருக்கீங்க. நிறைய விஷயங்கள் நீங்கள் லைஃப்பில் அன்பு பாசத்துக்கு ஏங்கக்கூடிய பர்சனாக இருந்திருக்கீங்க. ஆனால் இப்போ நீங்கள் ரொம்பவே ஒரு ஸ்ட்ராங் will power, ஒரு ஸ்ட்ராங் பர்சனாக நீங்கள் மாறி இருக்கிறீங்க. நீங்கள் டோட்டலி டிஃப்ரெண்ட் பர்சனாக நீங்கள் மாறி இருக்கீங்க. லைஃப்பில் உங்கள் ட்ரீம்ஸ் பின்னாடி ஓடக்கூடிய பர்சனாக இருக்கீங்க. இந்த மாதிரியான ஒரு டைமில் நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ண அந்த மாதிரியான ஒரு பர்சன் உங்கள் லைஃப்பில் லவ் எடுத்துகிட்டு வரும்போது நீங்கள் கன்ஃபியூஸ்டாக இருக்கிறீங்க. ஓகே, உங்களுக்கு வரக்கூடிய Person ரொம்பவே ஸ்பிரிச்சுவல் Person, ரொம்பவே உங்களை மாதிரி ஸ்ட்ராங் மைண்ட், ஒரு பவர்ஃபுல் Person, பவர்ஃபுல் மேனிஃபெஸ்டர். இது ஒரு ஸ்பிரிச்சுவல் யூனியன்னே சொல்லலாம். உங்கள் ரெண்டு பேருக்கும் வரக்கூடிய யூனியன், மேல் ஆர் ஃபீமேல் ரெண்டு பேருமே லைக் ஒரே மாதிரியான ஒரு குவாலிட்டி. சில பேருக்கு என்ன சொல்கிறது, உங்களுடைய ரெண்டு பேரோட சாய்ஸ்ன்றது டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருந்தாலும் சில விஷயங்கள்ல ரெண்டு பேருமே ஒத்து போகிற மாதிரி இருக்குது. சேம் அந்த ஒரு மென்டாலிட்டி இருக்கிற மாதிரியான பர்சன்ஸ், ரொம்பவே ஒரு கைண்ட் ஹார்ட் பர்சன்ஸ், ரொம்பவே ஹார்ட் ஒர்க் பண்ணக்கூடிய பர்சன்ஸ், ரொம்பவே பவர்ஃபுல் மாறக்கூடிய பர்சன். ரெண்டு பேருமே ஹீலிங்ன்றது நல்லாவே ஹீல் பண்ணிட்டு உங்களுக்குள்ள நிறைய பாஸ்டில் நிறைய விஷயங்கள் இருக்குது, லைஃப்லேயும் நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு. ரிலேஷன்ஷிப்னு மட்டும் சில பேருக்கு உங்களுடைய பார்ட்னர் ஆல்ரெடி மேரிடாக இருக்கலாம், சில பேருக்காக சொல்கிற மேரிடாக இருக்கலாம். அதுலேருந்து அவங்க வெளியில் வந்து அவங்க ஹீல் ஆகிற மாதிரி இருக்குது. நீங்களும் ரெண்டு பேருமே அந்த மாதிரி ஒரு ரிலேஷன்ஷிப், ஒரு பேட், ஒரு வேர்ஸ்ட் ரிலேஷன்ஷிப்லேருந்து வெளியில் வந்துட்டு ஹீல் ஆகிட்டு உங்களுக்காக நீங்கள் ஒர்க் பண்ணுற மாதிரி, ஹார்ட் ஒர்க் பண்ணுற மாதிரி நிறைய விஷயங்கள் நீங்கள் லைஃப்பில் சாதிக்கணும்னு சொல்லி அதில் நிறைய விஷயங்கள் பண்ணிட்டு இருக்கக்கூடிய பர்சனாக இருக்கீங்க. நிறைய விஷயங்கள் பண்ணிட்டு இருக்கிறீங்க. ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவ் ஹை வைப்ரேஷனில் இருக்கக்கூடிய Person, ரொம்பவே ஸ்பிரிச்சுவல் Person. உங்களுக்கு வரக்கூடிய பார்ட்னரும் அதே மாதிரியான Person தான். இது ஒரு spiritual union, divine counterpart. ரொம்ப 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 ஒரு பவர்ஃபுல். நீங்கள் ரெண்டு பேருமே ஒன்று சேர்ந்துட்டீங்கன்னா லைஃப்பில் நிறைய விஷயங்கள் நீங்கள் பண்ணக்கூடிய விஷயங்களாக இருக்குது. உங்களுக்கு உங்கள் லைஃப்பில் நீங்கள் ஒரு புது லைஃப் நீங்கள் உங்களுக்காக ஏற்படுத்துறது மட்டும் இல்லாமல் மற்றவங்களுக்காகவும் நீங்கள் நிறைய விஷயம் உலகத்தில் சில விஷயம் உங்களுக்குன்னு சில பர்பஸ் இருக்குது. அந்த பர்பஸ் எல்லாமே வந்துட்டு நீங்கள் ரெண்டு பேருமே சேர்ந்து பண்ணுற மாதிரியான சில விஷயங்கள் இருக்குது. கண்டிப்பாக இது ஒரு பவர்ஃபுல் கப்புள். Pile 3 select பண்ணவங்க பவர்ஃபுல் கப்புள். கன்ஃபியூஸ் ஆகாதீங்க, அவங்க தான் உங்களுக்கான பார்ட்னர். இன்கேஸ் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க, அவங்க உங்களை சோஷியல் மீடியாவில் நீங்கள் மீட் பண்ண பர்சனை சோஷியல் மீடியானா நீங்கள் ஒன்ஸ் நீங்கள் நேரில் பார்த்து அதுக்கப்புறம் சோஷியல் மீடியாவில் நீங்கள் வந்துட்டு அவங்க கூட கொஞ்சம் கனெக்டடாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஆனால் அதிக பேச்சுவார்த்தை இங்கே கிடையாது, ஜஸ்ட் பார்க்குறதோட சரி. இந்த பர்சனை நீங்கள் வந்துட்டு பாஸ்ட் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கும்போதே நீங்கள் இந்த பர்சனை ஆல்ரெடி தெரிஞ்ச மாதிரி இருக்குது. சில பேருக்கு நீங்கள் ஆல்ரெடி தெரிஞ்சிருக்கு இந்த Person உங்களுக்கு உங்களுடைய கான்டாக்டில் இருந்திருக்கலாம். ஆனால் நீங்கள் அதிகமாக பேசினதில்ல. சில பேருக்கு பிஸ்னஸ் வைஸ் தெரியுது, பிஸ்னஸ் மூலியமாக நீங்கள் இந்த Person நீங்கள் மீட் பண்ணியிருக்கலாம். ஏதாவது பிஸ்னஸ் மூலியமாக சில பேர் பார்ட்டியில் மீட் பண்ணியிருக்கலாம், சில பேர் வெட்டிங் அந்த மாதிரியான சில விஷயங்களை மீட் பண்ணியிருக்கலாம். சில பேர் வந்துட்டு ஸ்கூல் ஃபங்க்ஷன் மாதிரி கேட்குது எனக்கு, சிக்னிஃபிகண்ட்டாக இருக்க மாதிரி ஸ்கூலில் அந்த ஆனுவல் ஃபங்க்ஷன்ஸ் அந்த மாதிரி ஏதோ ஒரு ஃபங்க்ஷன்ஸில் வந்துட்டு நீங்கள் அந்த பர்சனை மீட் பண்ண மாதிரி இருக்குது. சில பேருக்கு உங்களுடைய ஏஜை விட அதிகமான ஏஜ் இருக்கக்கூடிய பர்சனாக இருக்கலாம், இல்லை நீங்கள் அவங்களோட அதிகமான ஏஜ் இருக்கக்கூடிய பர்சனாக இருக்கலாம். ஓகே, ரீடிங் எப்படி ரெசனேட் ஆகுதோ சுச்சுவேஷன்ஸ் ஏற்ற மாதிரி எடுத்துக்கோங்க. எல்லாருக்கும் எல்லா ரீடிங் ரெசனேட் ஆகாது. Okay, take care, God bless.